ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் சூப்பரான ஒரு முறுக்கு தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த முறுக்கு செஞ்சுக்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து அப்படியே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். அலசி வச்சு கூட உளுந்து கூட ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து குக்கரை மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். கரெக்டாக ரெண்டு விசில் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப இந்த மாதிரி சாஃப்டாக வெந்து வரும். கைப்பொருக்க சூடு வந்ததுமே மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அடுத்த ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கணும். இது கூட கொஞ்சமாக பட்டர், கால் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள், கொஞ்சமாக சீரகம், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். பட்டர் மாவோட எல்லா பக்கத்துலேயும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த உளுந்து மாவு கலவையை சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெயும் சேர்த்து நல்லா நாம் பிசைஞ்சுக்கணும். வேக வச்சுருந்த உளுந்து அரைக்கும் போது தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சமாக சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். உளுந்து மாவு அரிசி மாவு கூட நல்லா கலந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். அதவா உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னு பட்டால் கொஞ்சமாக அரிசி மாவு கூட சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்துட்டு கரெக்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி இடியப்ப மாவு பதத்துக்கு இது வந்துக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு தேன்குழல் முறுக்கெல்லாம் செய்கிற மாதிரி அந்த தேன்குழல் ஷேப்லேயே அப்படியே லைட்டாக கறக்கி விட்டுக்கோங்க. சூப்பராக வரும். இது அப்படியே சூடாக இருக்கக்கூடிய எண்ணெயில் அப்படியே திருப்பினா போதும், சூப்பராக இலையை விழுந்துடும். ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட முறுக்கு மாவு சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெய் எந்த அளவுக்கு நல்லா கொதித்து நம்மளோட முறுக்கு வேகுதுன்னு பாருங்கள். எண்ணெயோட சலசலப்பு நல்லா அடங்குனதுமே திருப்பி போட்டு வேக வச்சா போதும். இப்போது பார்த்திங்கன்னா எண்ணெயோட சலசலப்பு நல்லா அடங்கிருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டு முறுக்கு வேக வைக்க போகிறோம். நம்மளோட முறுக்கு நல்லா கோல்டன் கலரில் நல்லா சிவந்து வரணும் அப்படின்லாம் தேவையில்லை. நம்மளோட எண்ணெயோட சலசலப்பு மாறி லைட்டாக இந்த மாதிரி கலர் மாறி வரும்போதே நீங்கள் எடுத்துடலாம். இந்த முறுக்கு நம்ம செஞ்சதுக்கு அப்புறமா இது சூடாறும்போது இன்னுமே கலர் மாறி கிடைக்கும் நமக்கு. மீதி இருக்கிற மாவுலேயே இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக முறுக்குகளாக செஞ்சுக்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். ஆனால் இதனோட டேஸ்ட்டு அப்படியே அட்டகாசமாக இருக்கும். வாயில் வச்சோன்னே அப்படியே உடஞ்சி போயிடும்.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நான் இப்போது ஒரு செறிய பார்ட் இதில் இன்னும் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு அது வந்துட்டு நசுங்கி போகுதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறமா இது மொத்தமாட்டே உடச்சி காமிக்கிறேன், எந்த அளவுக்கு நசுங்கிச்சுன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்களோட வீட்டில் இந்த மாதிரி சூப்பர் சாஃப்ட் உளுந்து முறுக்கு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.